சிவசுப்பிரமணியன் சிவசுப்பிரமணியன் இவர் எனக்கு தெரிந்த நண்பர். கொளத்தூரில் இருந்த பொழுது அடிக்கடி ஒரு நூலகம் சென்று வருவேன். அங்கேதான் அவரை சந்தித்து பேசினேன். இன்றளவும் அவர் தொடர்பில் இருக்கிறார். ஒரு ஆன்மீகம் கோயில்களுக்கு செல்பவர். தனக்கென்று ஒரு கோயிலை வைத்து அந்த கோயிலுக்கு அடிக்கடி சென்று வருவார். அவர் அவருடைய பதிவிலிருந்து ஒன்றை பார்த்தேன். தமிழ் தமிழருவி மணியன் என்பவர் நல்ல பேச்சாளர், அருமையாக பேசுவார். அவருடைய வீட்டில், தமிழருவி மணியன் வீட்டில் ஒரு நூலகத்தையே வைத்திருக்கிறார். ஒரு பத்து பீரோக்கள் வைத்திருக்கிறார். அதில் எல்லாமே புத்தகமாக இருக்கிறது. எது அது எதை காட்டுகிறது என்றால், அதையெல்லாம் அவர் படித்தது. சும்மா படி பார்ப்பதல்ல, வாங்கி வைப்பதல்ல. அதை எடுத்து பரி படித்து அதை உணர்ந்து அதை பேசுகிறார். அந்த திறமை சிலருக்கு தான் உண்டு. நான் கூட புத்தகம் வைத்திருந்தேன். நான் படித்ததையெல்லாம் வைத்திருந்தேன். அது இல்லாமல் போய்விட்டது. திரும்பவும் புத்தகங்களை சேர்த்து வைக்கிறேன். முக்கியமாக என்னுடைய இதில் திருக்குறள் இருக்கும். ஔவையார் பற்றிய புத்தகத்தை வாங்கினேன். இதுபோல விஞ்ஞான புத்தகங்கள், அறிவியல் புத்தகங்கள், கதைகளை நான் படிப்பதில்லை. அது கற்பனைகள். வாழ்க்கையில் நிஜமாக நடந்த சம்பவங்களைத்தான் அதை நான் நினைப்பதுண்டு, தெரிந்து கொள்வதுண்டு, பேசுவது உண்டு. பேச்சரங்கத்தில் அப்படித்தான் பேசுகிறேன். எனவே புத்தகங்கள் என்பது வெறும் படித்து அதை ஒரு புக் செல்ஃபில் வைப்பது அல்ல. அதை நம் மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். நாம் எதை படித்தோம் என்று தெரிந்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை முக்கியமாக குறிப்பாக அதை மட்டுமே மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் நூலகங்கள் என்று தமிழ்நாட்டிலே தமிழக அரசு பல இடங்களில் நூலகங்களை ஏற்படுத்தி வருகிறது. கிளை நூலகம் இருக்கிறது, முழு நூலகம் இருக்கிறது. அதுபோல ஒரு இடத்திலே ஒரு மிகப்பெரிய நூலகத்தை வைத்துள்ளார்கள், மாடியில் வைத்துள்ளார்கள். அங்கே போனால் பலர் தகவலை திரட்டிக் கொள்கிறார்கள். படிப்பதற்கு, பரீட்சை எழுதுவதற்கு, பேசுவதற்கு என்று பலவற்றை அவர்கள் தேடி எடுத்து செல்கிறார்கள். கன்னிமேரா லைப்ரரி இருக்கிறது, பிரிட்டிஷ் கவுன்சில் லைப்ரரி இருக்கிறது. இதுபோல பல நூலகங்கள் இருக்கின்றன. அவை மூலம் நாம் பலவற்றையும் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொண்டதை மற்றவர்களுக்கும் சொல்லலாம். குழந்தைகளுக்கு சொல்லலாம், பெரியவர்களுக்கு சொல்லலாம், அறிந்தவர்களுக்கு சொல்லலாம், அறியாதவர்களுக்கு சொல்லலாம். நாம் பயணத்தின் போது அவர்களுக்கும் நாம் தெரிந்ததை சொல்லலாம். ஏனென்றால் சரக்கு வேண்டும், அதற்கு படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதை நாம் மற்றவர்களுக்கு சொல்ல முடியும். படிப்பதினால் சிலருக்கு பலன் உண்டு, சிலருக்கு காதால் கேட்பது பலன் உண்டு. ரெண்டையும் தெரிந்து கொண்டவர்கள் பெரிய ஞானிகளாக மாறிவிடுகிறார்கள் என்பதே எனது கருத்தாகும்.